வணக்கம்.
வணக்கம், வணக்கம் குருவே.
எங்க வேலையில இருக்கிறீங்களா?
இல்லங்க, கொஞ்சம் ஊருக்கு போலான்னு போயின்னுக்கிறேங்க. நெடுவழில நின்னுக்கிறேன். ஒரு 10 கிலோமீட்டருக்கு இத தாண்டி. உங்களுக்கு கால் அட்டன் ம்.
ஆ, சரி சரி 2 நிமிஷம். சரி, வண்டியில போயிட்டு இருக்கு, கார்லயா?
ஆ பேச ஆ ஆ கார்ல போயிட்டு இருக்கிறேங்க.
கார்லயா? சரி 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 சரி.
ம்.
போங்க போங்க போங்க. அதனால என்ன? இன்னைக்கு என்ன இப்ப மணி ரெண்டாச்சு. ம்.
ஆ 2 ஆச்சுங்க.
ம். வண்டி ஓட்ட தெரியுமா? வண்டி ஓட்ட தெரியுமா?
ஆ ஓட்டுறேன் சார்.
ஓ, வண்டி ஓட்டிட்டு தான் போறீங்களா?
ஆமாங்க. வண்டியும் ஓட்டுவோங்க. பாருங்க, நம்ம மிஸ்ஸஸ் ஓட்டுறாங்க பாருங்க.
ம்.
வணக்கம் ஐயா.
ஓ, வணக்கம். ஓ, தமிழ் நல்லா தெளிவா பேசுறீங்களே. ஆ.
ம்ஹ்ம்.
தமிழ் தான் சார், தமிழ் தான் நாங்க.
ஓ ஓ, ஐயா, சரி சரி சரி. இது தமிழ் என்ன எந்த ஓ ஓ ஓ.
வேலூர் வாணியம்பாடி தான் சொந்த ஊரு.
என்ன இவர் பண்றதெல்லாம் சரியா? இது இது முழுக்க முழுக்க அறிவியல்.
ஓகே.
இது அறிவியல் யாருக்கும் புரிந்து கொள்ள முடியாது. இது ஏற்கனவே இது பரிணாம அறிவியல். என்ன படிச்சிருக்கீங்க? எட்டாவதா பத்தாவதா?
10th படிச்சிருக்கேன் சார்.
போதும் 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 போதும்.
10th படிச்சிருக்கேன்.
அதாவது இதை சுத்தப்படுத்துகின்ற பொழுது உணவு பழக்கத்தை விட்டாக வேண்டி இருக்குது. அது மெல்ல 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 செஞ்சு செஞ்சு அந்த குழந்தை நிலைக்கு கொண்டு போகணும். வயிற்றுல ஒரு குழந்தை எப்படி இருந்ததோ அந்த மாதிரி கொண்டு போகணும்.
ம்.
அப்ப அந்த பரிசுத்த நிலை. அப்ப அந்த உணவு பழக்கம் தான் நம்மளை கெடுக்குது.
ம்.
உணவு பழக்கம் இல்லாம வாழ்றதுதான் சரி.
ம்.
ஆரோக்கியம் வேற, உணவு பழக்கம் என்பது. உணவு பழக்கம் தின்னுட்டு ஆரோக்கியம் வராது. நம்ம உடம்பு தாவரம் மாதிரி செயல்படும். செடி மாதிரி, செடி கொடி மாதிரி.
ம்.
யாரையும் சாரணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
பொண்டாட்டி புள்ள புருஷன் இதெல்லாம் யாருமே தேவையில்லை.
ஆ.
குழந்தை பெத்துக்கிறதுக்கு தான் பொண்டாட்டி புள்ளையே தவிர மற்ற யாரும் தேவையில்லை. குழந்தை பெத்துக்கிறதுக்கு தானே தவிர மற்றபடிக்கு ஆரோக்கியத்துக்கு பொண்டாட்டி தேவையில்லை.
ம்.
ஆரோக்கியத்துக்கு
பொண்டாட்டி தேவையில்ல.
புரியுதா?
ஆ ஆ.
ஆரோக்கியம் என்பது ஆரோக்கியம் என்பது வேற, இனப்பெருக்கம் என்பது வேற.
ஓகே.
இந்த ரெண்டா பிரிக்க தெரியல. ரெண்டா பிரிக்க தெரியல மடையர்கள் உலகத்துல அத்தனை பேர் முட்டாளா இருக்கானுங்க. என்ன பண்றது?
ம்.
சரி, அவர்கிட்ட கொடுங்க.
ஒரு டவுட், ஒரு டவுட்டு.
ஆ கே ஆ.
அவரு தூக்கம் ஜாஸ்தி தூங்கினே இருக்கிறாருப்பா.
ஆமா, தூங்கிட்டே இருக்கான். ஆமா, விஷம் நிறைய இருக்கு, அவ்வளவு தின்றுருக்காரு.
அது தூங்குனா நல்லதா? பரவாயில்லையா?
தூங்கினாத்தானே நல்லது.
ஓகே. ஏன்னா தூங்கினே இருந்தா எங்களுக்கும் ஃபீலிங்கா இருக்கு. என்னடா எப்ப பார்த்தாலும் தூங்கினே இருக்கிறாங்களேன்னு ஒரு கஷ்டமா இருக்கு. அதுக்கு கேட்டேன்.
தூங்கினா என்ன, உங்களுக்கு என்ன கஷ்டம் அதனால?
பசங்கெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. ஏப்பா நீ தூங்கினே இருக்கிற, அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யும் போதெல்லாம் தூக்கம் வரல, இப்ப சாப்பிடறத விட்ட பின்னாடி நீ இவ்வளவு தூங்கி நிக்கிறியே அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க பசங்க.
ம்.
அதனால தான் கேட்டேன்.
அவன் என்ன பெரிய என்ன அறிவாளிகளான்னு கேக்குறேன்.
ம்.
என்ன ஃபீல் பண்ண என்ன நடக்க போகுது?
தூக்கம் ஏன் அவ்வளவு தூங்குறாரு அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
வேற ஒண்ணும் இல்ல.
தூக்கம் வந்து நான் தூக்கம் ஏன் வருது தெரியுமா உங்களுக்கு? தூக்கம் வருதுன்னா அது நல்லது தானே. தூக்கம் வராம இருக்கு மருந்து மாத்திரை போட்டுட்டு இருக்கிறாரு.
ஓகே. ம்.
அவர் மருந்து மாத்திரை போட்டுட்டு இருக்கிறாரு.
ம்.
மருந்து மாத்திரை போட்டு தூக்கம் வரலன்னு அவன் கவலைப்பட்டுட்டு இருக்கிறான். இவரு வாழ்க்கையில கடுமையா கஷ்டப்பட்டு என்ன பண்ணியிருக்காரு? எந்த சாதி நோயைத்தானே வாங்கி வச்சிருக்காரு.
ம்.
எல்லாம் நோயை வாங்கி வச்சிருக்காரு. நோய் வாங்குறப்ப குழந்தைக்கு எந்த கேள்வியும் கேட்கல.
அது நார்மலா எப்பயுமே சாப்பிட்டு அது நோய் வந்தே வரும் அப்படின்ற அவங்களுக்கு இது.
அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குமா என்ன? உங்க இஷ்டத்துக்கு இயற்கை இருக்குமான்னு கேட்கிறேன். அப்ப கண்டபடி தின்னுக்க வேண்டியது எப்படி வேணா இருந்துக்கலாம் அப்படின்னு இருந்தா என்ன?
ம்.
கண்டபடி தின்னுக்கலாம், நோயும் வரணும், ஆரோக்கியம்.
அது கஷ்டம் தான்.
ஆ?
கஷ்டம் தான் அது. சாப்பிட்டு நோய இது பண்றத விட, சாப்பிடாம உடம்ப கிளீன் பண்ணிக்கலாம்.
அது எப்படி?
உடம்ப சுத்தம் பண்ணிக்கலாம்.
இதுதான் இது இது இயற்கையில இருக்கிற முறை.
ம்.
இது இயற்கை தெரியாதவங்க முட்டாளா தான் இருக்க முடியும்.
ஆ, ஆ.
இது கண்டுபிடிச்சு இது பல்லாயிரம் ஆண்டாச்சு, யாருக்கும் தெரியல.
ம்.
இது போக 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 தூக்கம் குறையும், தூக்கம் குறையும், கூடும், குறையும், கூடும், அதுவா முயற்சி பண்ணும்.
சரிங்க ஐயா.
எப்படி அப்புறம் ரத்தமெல்லாம் இவ்வளவு சுத்தமா இருக்குது?
காய்கறி சாப்பிட்ட பின்னாடி தான் ரத்தமெல்லாம் சுத்தம் இருக்குது.
அப்ப இதுக்கு முன்னால திருட்டு இருந்து ஏன் சுத்தமாகல? அப்புறம் அந்த முட்டாளு அவங்க உங்க குழந்தைய அவங்க பசங்க சிந்திக்க வேண்டாம்.
அது சிந்திக்கிற வயசு இல்ல இன்னும்.
அது எப்படி? 15 வயசுல சிந்திக்காத 80 வயசுல திரும்பி சிந்திப்பாங்க. 15 வயசுல சிந்திக்காத குழந்தை என்ன எத்தனை வயசுல சிந்திப்பாங்க?
உடம்பெல்லாம் குறையுதே அப்படின்ற ஒரு ஃபீலிங்கு. நான் என்ன சொல்ல அவங்களுக்கு பசங்களுக்கு.
உடம்பு, ஆமா, உடம்பு வந்து ஏன் இளைக்குது? எதனால இளைக்குது?
உடம்பு சுத்தம் ஆகுது, அதனால இளைக்குது.
அதுன்னு யாருக்கு புரியுதுன்னா எனக்கு புரியும், செய்யற மாணவருக்கு புரியும்.
ஓகே. எனக்கும் புரியுது சாமி.
சரி சரி, உங்க பசங்களுக்கு ஏன் புரியலன்னு செஞ்சு பார்த்தா தானே தெரியும்.
புரியுது. ஆ.
இதே உங்க வீட்டுக்காரருக்கு வந்த நோய் உங்க பையனுக்கு வரும்.
ம்.
இதை விட கொடுமையான நோயெல்லாம் வரும். இதே கொடுமையான நோயெல்லாம்.
ஓகே, வரும்.
அப்புறம் அறிவு இல்லாம ஆஸ்பத்திரிக்கு போலாமா?
இல்ல.
இவ்வளவு சிந்திக்கிறவங்க ஆஸ்பத்திரி போகாம இருந்துருவாங்களா?
போயின்னுக்குறாங்க. எதனா ஒரு ஜுரம், எதனா ஒரு உடம்பு முடியலன்னா போயின்னு தாங்கிறாங்க.
அப்புறம் நீ அப்ப அறிவே உனக்கு இல்லையா? உனக்கு வர நோய் நீ குணமாக்கலன்னு உனக்கு அறிவில்லைன்னு தானே அர்த்தம்.
ம். அது அவங்க அப்பாவுடைய ரிசல்ட்ட பார்த்து அவங்களுக்கு அறிவு வரும் சாமி.
இப்போ ஒரு அறிவாளின்னா அவனுக்கு நோய் வரக்கூடாது இல்ல?
ம். ம். ஆமா.
அப்ப என்ன படிச்சிருக்காங்க? முட்டாள்தனமா படிச்சிருக்காங்க. வெள்ளைக்காரன் பாடத்தை படிச்சா அப்படித்தான் இருக்கு. சரி, அப்படி போன ஆஸ்பத்திரி போன அப்படி ஆஸ்பத்திரிக்கு போன நோய் அவன் நோய் நல்லா இருக்கிறானா?
ம். ஏதோ இன்ஜெக்ஷன் போட்டு அந்த நோய அப்படியே அடக்குறாரு.
அடக்க அடக்க அது எப்படி யாருமே நோயை குணமாக்க முடியாது.
அடக்கிட்டு அனுப்பிச்சிடுறாங்க இன்ஜெக்ஷன். ஓ!
நோயை குணமாக்க முடியாதுக்கு போய் எதுக்கு அடக்கணும்னு கேக்குறேன்.
ம்.
அடக்கி வச்சுட்டேன். அந்த அடக்க அடக்க என்ன ஆகும் தெரியுமா? அந்த அடக்கி வைக்க கடைசியில புற்றுநோயா மாதிரி ஆளை கொண்டு போடும்.
ஓ! கரெக்ட்.
சரி, அப்ப வந்து யாராவது பொறுப்பேற்று, யாராவது வீட்டுல பொறுப்பேற்றுக்கிறீங்களா?
கரெக்ட்.
எங்க அப்பா மாத்திரை சாப்பிட்டு இருந்தாரு செத்து போனோம், அப்ப பொறுப்பு எடுத்துக்கிற இல்லையா? இந்த மாதிரி இப்ப பண்ணினாரு, மருந்து தான் ஆளை கொல்லுச்சுன்னு ஏன் சொல்றது இல்லை நீங்க? டாக்டர் தான் கொலை செய்யறாங்க, டாக்டர் தான் கொலை செய்யறாங்க, டாக்டர் தான்.
ஆமா. கொலை செய்றாங்க.
50 லட்சம் வாங்கிருக்கோம். இப்ப இவருக்கு என்னன்னா ஒண்ணுமே இல்லை, 10 பைசா செலவில்ல, நோய் நல்லாயிட்டு இருக்குது.
ஆ.
அது ரத்தம் எப்படி சுத்தமாகுது?
ம்.
ரத்தம் சுத்தமாகுது, கொலஸ்ட்ரால் இப்ப தைராய்டு எல்லாம் 10 பாயிண்ட் இருந்து இப்ப 6 பாயிண்ட் வந்துருக்குது. யாருக்கு என்ன மருந்து மாத்திரையே கிடையாது. அது எப்படி நல்லா ஆகுது?
ஆமா. ம்.
இதுக்கு தைராய்டு எல்லாம்
இல்ல ரத்தம் சுத்தம் ஆகணும்னா வேலை நல்லா ஆகுது.
அப்ப ரத்த சுத்தம் பண்ண தெரியாததுதான் பிரச்சனை. ரத்தம் சுத்தம் பண்ணணும்னா அப்ப கெட்டு போன சதை, கெட்டு போன அழுகி போன, கெட்டு போன சதை அழுகி போனது மட்டும்தான் கரையுமே தவிர நல்ல சதை கரையாது.
ஆ பிரச்சனை. ம்.
அது உண்மையான சதை. அது உண்மையான சதை வந்து உடம்புக்கு தான் தெரியும். உங்களுக்கெல்லாம் முடியும், உங்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது, இந்த எவனுக்குமே தெரியாது.
ம்.
யோகிகளுக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியும். அதுதான் மாசம் மாசம் இப்ப பாரு, அதுதான் மாசம் மாசம் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கிறது.
சரி.
என்னது?
பிளட் டெஸ்ட் பண்ணுகிறது.
பிளட் டெஸ்ட் பண்ணிட்டே இருக்கும். அப்பதான் எல்லாத்துக்கும் வாய் அடைக்கணும் இல்ல. இப்ப உங்க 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 எல்லாத்தையும் வாய் அடைக்கணும் இல்ல.
ஓ! ஆமாமா. ஆ. கிடைக்கணும். ஆமா.
அப்ப மெடிக்கல் ரிப்போர்ட் எடு. சாதாரண எல்லாரும் வர முடியாது, வசதி இருக்கிறவங்க தான் வர முடியும்.
ம், ம்.
எல்லாம் எப்படி ஆஸ்பத்திரி போனா பணம் செலவாகும், எங்கிட்ட வந்தா பணம் செலவாயிட்டே இந்த எல்லாம்.
ஆமாமா.
இது விட இது கம்மி. நீ அடுத்ததுல வந்து நான் யார் அவ்வளவு செய்ய வர முடியாது.
ம்.
10 லட்சம் 20 லட்சம் ஃபீஸை கட்டிட்டு தான் உள்ள வரணும். அந்த மாதிரிலாம் வரப்போகுது. ஏன்னா இது 100 வருஷத்துக்கு இது ஒரு தடவை செஞ்சுட்டாங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு செஞ்சு, ஒரு வருஷம் செஞ்சுட்டாங்கன்னா அப்புறம் 100 வருஷத்துக்கு செலவே வராது.
ஆ, ஆ. ஓகே.
உடம்பு சுக்கு மாதிரி, அது எப்படி சுக்கு மாதிரி மாறிடும் உடம்பு.
ம். சுக்கு மாரி மாறிடும்.
அதுக்கப்புறம் சில பயிற்சியெல்லாம் இருக்குது. அப்ப வந்து தூக்கத்தை குறைக்கிறது, கூட்டுறது கூட்டுறது, அந்த பயிற்சியெல்லாம் இருக்குது.
ஓகே.
தூக்கத்தை குறைக்கிறது இருக்குது. அப்புறம் கடுமையான வேலை செஞ்சு பாக்குறது இருக்குது. ஒரு மூட்டை சிமெண்ட்டை தூக்கிட்டு 10 அடி மேலே ஏறுறது, படிக்கட்டுல ஒரு மூட்டை சிமெண்ட், ஒரு மூட்டை சிமெண்ட் 50 கிலோ இருக்குல்ல, அதை தூக்கி முதல்ல சாய்ச்சிட்டு எப்படி மேலே ஏறுறது, அதெல்லாம் இருக்கு பயிற்சி.
ம். ஆ. சரிங்க.
அது இந்த மாதிரி சுத்தத்துல தான் பண்ணி காட்டணும். இது சுத்தம் பண்ணி இப்ப தூக்குனா தூக்கலாம்.
ஓகே. ஆ.
20 லிட்டர் 20 லிட்டர் தண்ணியை கையில தூக்கிட்டு போகலாம்.
ஆ.
தண்ணிக்கான கையில பிடிச்சிட்டு 10 அடி 20 அடி ஏறலாம். இப்ப ஏற சொன்னா ஏறுவாரு.
ம்.
அவர் கொடு, அவர்கிட்ட கொடுங்க, போதும், அவர்கிட்ட கொடுங்க.
ஆ.
ஆ, ஆ. சொல்லுங்க.
ம். ஒரு நாளைக்கு 6 தடவை தூக்கம் வருது, வந்துட்டு போகுது.
அவ்வளோ தூங்க வேண்டியதுதான் சார். கொஞ்சம் அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணி தூங்கலாம்.
இல்ல, அது தூக்கம், அதுவும் தூக்கம் வருவதற்கு அவங்க பாவம் தெரியாம இருக்கிறவங்க ஒன்றும் பண்ண தெரியாதவர்களுக்கு யார் என்ன தெரியும்? எங்கிட்ட தெரியாது இல்லையா? இப்ப இந்த கலை வந்து தமிழ்நாட்டுக்கே இன்னும் தெரியாது. 20 வருஷமா சொல்றேன், எத்தனையோ ஆயிரக்கணக்கான வீடியோ போடுறேன், இன்னும் தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியாது பொழுது
ம்.
கர்நாடக மக்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியாது.
தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியாது பொழுது கர்நாடக மக்களுக்கு எப்படி தெரியும்? உங்க பசங்களுக்கு எப்படி தெரியும்?
அதே மாரி தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் இத அனுபவப்பட்டா தான் அதுங்களுக்கும் புரிய வைக்க முடியும்.
எனக்கு தெரிஞ்சவங்களே பெங்களூர்ல 30-40 பேர் இருக்கானு, எவனுமே பேசுறது இல்ல. என்னது,
யாரும் பேசுறதில்ல.
எவனும் பேசுறது இல்ல. தொடர்ந்து வகுப்புக்கு வரணுமே இல்லையா? பணம் கட்டிட்டு ஒரு நன்கொடை கொடுத்துட்டு வரணும்னா வரவும் மாட்டேங்கிறானுங்க.
ம்.
வந்தா தான் நாசமா போனவனுக்கு, வர்றதும் இல்ல.
ம். ம். ம்.
என்னவோ அவங்களுக்கு புடிக்கல என்னான்னு தெரியல. பார்க்கலாம். எல்லாம் ஆண்டவனுக்கு தெரியட்டும்.
இல்ல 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 இல்ல, அந்த சோம்பேறித்தனம் என்னது, எகத்தாலும் சோம்பேறித்தனம்.
ம். ஓ! சோம்பேறித்தனம்ன்றீங்களா? Okay, okay.
ஆமா, அது சோம்பேறித்தனம்.
புரியுது.
இது என்னடா போறது, என்ன உங்க நீ வந்து நீ பேசினா தானே எல்லாத்துக்கும் தெரியும், அத்தனை பேத்துக்கு தெரியும்.
ம்.
ஆ?
ஆ. ஆமாங்க, ஆமாங்க. சோம்பேறித்தனம் பட்டா என்ன ஆகும்? போடான்னு போயினே இருக்கிறதா போயிடும்.
அப்ப உன்னால
ஒண்ணு கத்துக்கிறதுக்கு வரோம், உடம்ப சுத்தம் பண்ணறதுக்கு வந்துக்கிறோம். அத முழுசா சரி பண்ணணும்.
அது மட்டும் இல்ல, நீ சொல்றதுனால உலகத்துக்கு போய் சேருமே. நாலு பேர் விவாதம் பண்றப்ப பேசுறப்போ, இப்ப இன்ஜினியர் பேசியிருக்காரு பாரு, இப்ப இன்ஜினியர் கூட பேசியிருக்காரு என்கிட்ட.
ம். ம். ஆஹ.
அந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்க. சரி, போயிட்டு கூப்பிடுங்க சரியா? ஆ ஆ.
ம்.
இன்னொரு
சாப்பாடுங்க சாமி.
இன்னைக்கு சாப்பாடு இப்ப என்ன கொண்டு வந்தீங்க? என்ன 2 மணி வரைக்கும் என்ன சாப்பிட்டீங்க?
நான் என்ன இல்ல காலைல இருந்து அதான் நெல்லிக்காயில இருக்கிறேன்.
அவ்வளவுதான். அப்புறம் இப்ப என்ன கையில என்ன கையில என்ன வச்சிருக்கிறீங்க?
தண்ணியில. ம். இப்ப சாப்பாடு போய் செய்வோம் நம்ப. ஒரு 4 மணிக்குள்ள போயிட்டு பூசணிக்காய் இருக்குது, ரைஸ் இருக்குது, செஞ்சுது.
அதுவா? ஆ, ம் ம் ம்.
பூசணிக்காய் பொரியல் பண்ணணும் போயிட்டு.
ஓஹோ, பெங்களூர்ல இருந்து அங்க போறீங்க.
ஆ.
வீடு கட்டுறீங்க, வீடு கட்டுறீங்களா?
வீடு இல்லங்க.
ஆ.
அம்மாவ பார்க்கறதுக்காக போயின்னுக்கிறேன்.
ஓ, right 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 right.
ம்.
அங்க இருந்து வாரத்துக்கு ஒருக்கா போறீங்க, மாசத்துக்கு ஒருக்கா போவீங்க இல்லையா?
ம். ஆ, ஆமாங்க.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை அவங்களுக்கு?
அதுதான் சுகரு.
ஆ ஆ. அதெல்லாம் நல்லா இருக்காது, அவ்வளவுதான். ம்.
ம். அதனால ஏதோ ஒண்ணு நடக்கட்டுன்ட்டு அப்படியே காலம் ஓட்டுனுக்குது.
ஆமா ஆமா, சும்மா பார்த்துட்டு வந்து என்ன பண்ண போறீங்க? பார்த்துட்டு சரி சரின்னு பார்த்துட்டு அப்படி மூக்க சிந்திட்டு ஒரு ஆரஞ்சு பழத்தை கொடுத்து போட்டு வர வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
ம். அ. வேற என்ன செய்ய முடியாது குருவே.
<laughs> ஒண்ணும் செய்ய முடியாது. அவங்க எப்படி அப்படி எப்படி என்ன தெரியும் அவங்களுக்கு பாவம். நீயே இந்த தடுமாறுற, நீயே.
ம். ம். தடுமாறுறேன்.
அவங்களுக்கு என்ன தெரியும் பாவம்.
ம்.
என்னமோ சரி போயிட்டு வா, அவ்வளவுதான். சாயங்காலம் எதாவது பார்க்கலாம். சரியா? 4 மணிக்கு பேசலாம். சரியா? நன்றி.
சரி, சரி குருவே. சரி வணக்கம்.
அப்புறம் நம்ம மூட்டை தூக்குற பயிற்சி பண்ணலாம். மூட்டை தூக்குற, ம்.
ஆ.
மூட்டை தூக்குற ஆமா, ஒரு 2 மாசம் ஆகுது.
சரிங்க. அப்படியே பண்ணுங்க. ம்.
இப்ப என்ன இப்ப எடை ஏதாவது 20 லிட்டர் அரை மூட்டை தூக்கிட்டு மேல போயிருக்கீங்களா? அரை மூட்டை சிமெண்ட் தூக்கிட்டு மேல போயிருக்கீங்களா?
நான் மூட்ட தூக்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க.
தூக்கி பாக்குறது
தூக்கலாங்க.
இல்ல, இடுப்பு வலி கை கால் வலியில போயிடுச்சே, முதுகு வலியில போயிடுச்சு, அப்புறம் என்ன?
இன்னும் அதானங்க அந்த கவனத்துக்கு போல நானு.
இல்ல இல்ல, நான் என்னன்னா சோதனைக்காக சொல்றேன்.
தூக்கணுன்ற
என்னது?
சோதனைக்காக. ஆ சரிங்க.
நாம வந்து நாம என்ன பண்றதுன்னா, நாம என்ன பண்றோம்னா அடுத்தவங்களுக்கு தூக்கி காட்டுறது இல்ல.
செக் பண்ணிடலாம்.
நாம சும்மா தூக்கி பார்க்க, நம்ம முதுகு வலிக்குதா, கை வலிக்குதா, குமிக்கிறப்ப வாந்தி வருதா, குமிக்கிறப்ப வலி இருக்கா, நிமிர்றக்கு வலி இருக்கா, இல்லையா?
ஆ, ஆ. ஆ அதெல்லாம் செக் பண்ணுக்கிறேன். ஆனா வெயிட் தூக்கி செக் பண்ணல.
என்ன அந்த 20 லிட்டர் can இருக்கு இல்லையா? ஆ, அப்படி கையில பிடிச்சி 10 அடி, ஒரு 10 அடி ஏறி இறங்க வேண்டியதா, என்ன பெரிய விஷயம்?
ஆ. தூக்கின்னு ஏறலாங்க. பக்கெட் 20 லிட்டர் பெயிண்ட் பக்கெட்ல தண்ணி எடுத்துன்னு அப்படியே ஏறலாம், இறங்கலாம்.
ஆமா, அவ்வளவுதான்.
ட்ரையல் பண்ணலாம்.
அப்ப இதை விட என்ன வேணும்? இதை விட என்ன வேணும்?
ம். செய்யலாங்க.
முதுகு
அதெல்லாம் நார்மலா நடந்துன்னுக்கிறது தான். இப்போ ஒரு மேசனுக்கு தண்ணி இல்ல.
ஆ
டக்குன்னு எடுத்து நாமளே குடுப்போம் அதெல்லாம்.
ஆ ஆ அது என்ன கேட்டீங்கன்னா 10 அடி தூக்கிட்டு போற படம் எடு, வீடியோ எடு.
ம். சரிங்க. அப்படியே பண்ணிர்றேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வீடியோ எடுக்கணும், புரியுதா? ஏடு தூக்கிட்டு போறது முதுகு வலி எங்க போச்சு?
ஆ, ஆ, ம்.
அது தைராய்டு இருக்கிறவனுக்கு எதுவுமே, தைராய்டு இருந்துட்டா கை கால் வலி இருக்கும், எதுவும் தூக்க முடியாது,
ஆ.
நரம்பு.
ஆமாங்க. அது கரெக்ட்டு. ஆ.
சரி, அந்த இப்ப நீங்க தூக்கி இருக்கீங்க, தைராய்டு குறைஞ்சிட்டு வர்றங்க, தைராய்டு எதுவா இருக்கட்டும், தைராய்டுன்னு வச்சுக்குவோமே, அது குறைஞ்சிருக்குது. அப்ப கை கால் வலி போயிடுச்சு, தூக்கிட்டு போறேன், இது காட்டணுமா இல்ல?
ம். ஆ. காட்டணுங்க.
அப்ப இந்த உடம்பு வடிகிறதுங்கிறது சுத்தப்படுத்துகின்ற போது வடியும். அது காய்ஞ்ச அதாவது காய வைக்கிற மாதிரி தான்.
ஆ. ஆ.
வடகத்தை காய வைக்கிற மாதிரி தான். வடகத்தை
காய வைக்கிற மாரி.
ஆமா, அந்த ஈரமெல்லாம் போனதுக்கு அப்புறம் அந்த சுக்கு மாதிரி மாறிடும். அதுதான் வந்து ரொம்ப நாளைக்கு நிக்கும் அந்த மாதிரி. சரியா?
ம். சரிங்க, சரிங்க.
சரி, ஊர்ல போய் கூப்பிடுங்க. 6 மணிக்கே. நான் 8 மணிக்கு வாங்க, 4 மணிக்கு வாங்க. சரியா? ம்.
சரிங்க. ஓகேங்க, ஓகே.
இல்லை, 8 மணிக்கு வாங்க, மணி 2:30 ஆகி போச்சு, 8 மணிக்கு வாங்க.
8 மணிக்கே வந்துர்றேன் குரு.